ராம் ராம், பெரியவா சரணம். இன்றைக்கி நாலாவது ஸ்லோக பாடம் பார்க்க போகிறோம். வழக்கம் போல் முதல் 3 ஸ்லோகத்தை சிங்கிள் சாண்டாக சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு நாலாவது ரிப்பீட் மோடில் போகலாம்.
शिवशक्त्या युक्तो यदि भवति शक्तः प्रभवितुम् न चेदेवं देवो न खलु कुशलस्पन्दितुमपि। अतस्त्वामाराध्यां हरिहरविरिञ्चादिभिरपि प्रणन्तुं स्तोतुं वा कथमकृतपुण्यः प्रभवति। तनीयां सम्पांसुं तव चरणपङ्केरुहभवम् विरिञ्चिः सञ्चिन्वन् विरचयति लोकानविकलम्। वहत्येनं शौरिः कथमपि सहस्रेण शिरसां हरः संक्षुद्यैनं भजति भसितोद्धूलनविधिम्। अविद्यानामन्तस्तिमिरमिहिरद्वीपनगरी जडानां चैतन्यस्तबकमकरन्दश्रुतिज्जरी दरिद्राणां चिन्तामणिगुणनिका जन्मजलधौ निमग्नानां दंष्ट्रा मुररिपुवराहस्य भवति।
அடுத்து நாலாவது ஸ்லோகத்தை முடிஞ்ச வரைக்கும் ஒரு லைனையே ரெண்டு ஃப்ராக்மெண்ட்டாக பிரித்து ரிப்பீட் மோடில் சொல்ல போகிறோம். த்வதன்யः பாணிப்யாம்
त्वदन्यः पाणिभ्यां त्वदन्यः पाणिभ्यां
அபயவரதோ தைவதகணः
अभयवरदो दैवतगणः अभयवरदो दैवतगणः।
த்வமேகா நைவாசி
त्वमेका नैवासि त्वमेका नैवासि
பிரகடிதவராபீத்யபிநயா
प्रकटितवराभीत्यभिनया प्रकटितवराभीत्यभिनया।
பயாத் த்ராதும் தாதும்
भयात् त्रातुं दातुं भयात् त्रातुं दातुं।
ஃபலமபி ச வாஞ்சாசமதிகம்
फलमपि च वाञ्छासमधिकम् फलमपि च वाञ्छासमधिकम्।
ஷரண்யே லோகானாம்
शरण्ये लोकानां शरण्ये लोकानां
தவ ஹி சரணாவேவ நிபுணௌ
तव हि चरणावेव निपुणौ तव हि चरणावेव निपुणौ।
இப்போ இந்த முதல் லைன் நம்ம சொல்லும் பொழுது பாணிபியாம் அப்படின்னு பிரிச்சுட்டு அபயவரதோன்னு சொல்லியிருக்கோம். இது சேர்த்து சொல்லும் பொழுது ஒரே வார்த்தையாக பாணிபியாம் அபயவரதோன்னு வரும். அது ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ முழு ஸ்லோகத்தையுமே ஒரு தடவை சொல்லி ரெண்டு தடவை ரிப்பீட்டு அதை சொல்லிவிட்டு அப்புறம் அர்த்தத்துக்கு போகலாம். த்வதன்யः பாணிப்யாமபயவரதோ தைவதகணः த்வமேகா நைவாசி பிரகடிதவராபீத்யபிநயா பயாத் த்ராதும் தாதும் ஃபலமபி ச வாஞ்சாசமதிகம் சரண்யே லோகானாம் தவ ஹி சரணாவேவ நிபுணௌ।
त्वदन्यः पाणिभ्यामभयवरदो दैवतगणः त्वमेका नैवासि प्रकटितवराभीत्यभिनया भयात्त्रातुं दातुं फलमपि च वाञ्छासमधिकम् शरण्ये लोकानां तव हि चरणावेव निपुणौ। त्वदन्यः पाणिभ्यामभयवरदो दैवतगणः त्वमेका नैवासि प्रकटितवराभीत्यभिनया भयात्त्रातुं दातुं फलमपि च वाञ्छासमधिकम् शरण्ये लोकानां तव हि चरणावेव निपुणौ।
நம்ம கடைசியாக பார்த்த அந்த மூணாவது ஸ்லோகத்தில் அவித்யானாம் அந்தஸ்திமிரமிகிர த்வீபநகரின்னு ஆரம்பித்து ஒரு ஒரு கேட்டகிரி அழகாக கொண்டு வந்து ஆச்சாரியால் இந்த ஒரு ஒரு கேட்டகிரியாக மக்களை வச்சு பார்க்கும் பொழுது அவர்களுக்கு எவ்வளவு உசந்த ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இந்த அம்பாளுடைய பாததூளி இருக்குன்னு அந்த மகிமையை சொல்லின்னு வந்தார். அது வார்த்தைகளால் நம்ம வர்ணிக்க முடியாத அளவுக்கு ஒரு அழகு, அந்த ஒரு கல்பனை, அந்த ஒரு உவமை உருவகம்லாம் ஆச்சாரியால் எப்படி பண்ணியிருக்கான்னாக்கா, சாட்சாத் அம்பாளே இப்படி அதை செய்ய வைக்கணும்னு தீர்மானம் பண்ணி அந்த வார்த்தைகளை கொடுத்துருக்கான்னு தான் சொல்லணும். ஏன்னா அம்பாள் வேற இல்லை, ஆச்சாரியாள் வேற இல்லை. அது மாதிரி அம்பாளுடைய அனுகிரகத்தோட வசின்யாதி வாக்தேவதைகள் லலிதா சஹஸ்ரநாமாவை எப்படி பண்ணாலோ அதில் அவள் என்ன மாதிரி ரொம்ப அழகான உருவகங்கள் ஒரு ஓமையெல்லாம் கொடுத்துருக்காளோ, உதாரணமாக ஒரு முக்கா தூரம் ஒரு 750 நாமா கிட்ட தாண்டி போனாக்கா நம்ம இந்த நாமாக்கள்லாம் பார்த்துருப்போம். பவதாவ சுதா விருஷ்டிஹி பாபாரண்ய தபானலா தௌர்பாகிய தூல வாதூலா ஜராத்வாந்த ரவிப்பிரபாங்கிறதெல்லாம் எவ்வளோ ஒரு அழகான ஓமைகள் அப்படிங்கிறது லலிதா சஹஸ்ரநாம எக்ஸ்பிளனேஷனில் நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி இங்கே அம்பாளுடைய பாததூளியை கிட்டத்தட்ட அதே மாதிரி ரொம்ப வசத்தியான ஒரு ஓமைகள்லாம் வச்சு ஆச்சாரியால் கொடுத்துருக்கா. சரி, இந்த பாததூளிக்கே இவ்வளோ மகிமை சொன்னாக்கா அந்த பாததூளியை கொடுக்கக்கூடிய அதை உருவாக்கக்கூடிய அந்த பாத கமலங்கள் இருக்கே அம்பாளுடைய திருவடிகள், அதுக்கு எத்தனை சக்தி இருக்கும், அதை எப்படி வர்ணிக்கிறது அப்படின்னு இன்னும் பெரிய கொஸ்டின் மார்க்காக போயிடும். இதுதான் ப்ராப்ளம். ஒரு விதம் பார்த்தாக்கா ஒரு கவி அழகான ஒரு ஓமை ஒரு கல்பனைன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டார்னா அதுக்கு கீழே போக முடியாது. இன்னும் நம்ம எப்படி எதிர்பார்ப்போம்னா இதை விட இன்னும் எப்படி பெட்டராக பண்ண போகிறார், இன்னும் இதை விட அழகாக எப்படி சொல்ல போகிறார்னு அதை இன்னும் நம்ம நினச்சி இந்த பெஞ்ச் மார்க்குன்னு சொல்கிறோமே, that is the bar is already set high, அதை தாண்டி அவர் எப்படி நம்ம கொண்டு போக போகிறார், என்ன விதமாக அதனுடைய ஒரு அழகை சொல்ல போகிறார், அதனுடைய மகிமை எப்படி சொல்ல போகிறாருங்கிற ஒரு விஷயந்தான் நம்ம பார்க்குறதுக்கு இருக்கோம். அப்போ இந்த மூணாவது ஸ்லோகத்து வரைக்கும் அம்பாளுடைய மகிமை, பாததூளி மகிமை இப்படி முதல்ல ஆரம்பிச்சுட்டு இப்போ பாததூளிக்கு அப்புறம் இந்த பாத கமலங்களுடைய ஒரு நிகரில்லாத சக்தி என்ன, அதுக்கு இணை ஒரு ஈக்குவல் எதுவுமே சொல்ல முடியாதுங்கிற மாதிரி அதனுடைய சக்தி என்னங்கிறத இங்கே சொல்ல போகிறார். லலிதா சஹஸ்ரநாமம் அம்பாள் எப்படி கூப்பிடுறது? சமானாதிக வர்ஜிதா அப்படிங்கிறது. அவளுக்கு சமமாகவும் ஒருத்தரும் இல்லை, அதிகமாகவும் எதுவும் இல்லை. ஏன்னா அவளை தாண்டின்னு ஒருத்தருமே கிடையாது, ஒரு சக்தியே கிடையாது. அதனால் அவளுக்கு ஈக்குவலும் ஒருத்தரும் இல்லை, சுப்பீரியராகவும் ஒருத்தரும் இல்லை. இதை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்கன்னு சஹஸ்ரநாமால ஒரு தீர்மானமாக சொல்லிடுத்து. இப்போ அது மாதிரி இங்கே அம்பாளுடைய பாத கமலங்களை என்ன சொல்ல போகிறாருன்னு நம்ம பார்க்குறோம். இந்த ஸ்லோகம் முதல் வரி, த்வதன்யః பாணிப்யாம் அபயவரதோ தெய்வத கணஹா. இதை லைனை பிரித்து அர்த்தம் பண்ணும்பொழுது முதல் வார்த்தை துவதன்யஹான் இருக்குது, அதை துவத்து அந்யஹான்னு பிரியும். சேர்ந்து வரும்பொழுது அந்த இத்து வந்து தாவா மாறிடும், துவதன்யஹான்னு மூணாவது தாவா வந்துடுறது, துவதன்யஹா. அதுக்கப்புறம் கடைசியில் வரக்கூடிய வார்த்தை இருக்கும் இல்லையோ, தெய்வத்த கணஹா, அதை தூக்கி முன்னாடி போட்டுக்கணும் அர்த்தம் பண்ணுறதுக்கு. ஸோ நம்ம பிரித்து படிக்கும்பொழுது எப்படி படிக்கிறோன்னா, துவத்து அந்யஹா தெய்வத்த கணஹா பாணிபியாம் அபய வரதஹா அப்படின்னு பிரிக்கிறோம். இப்போ என்ன அர்த்தம்? துவத்து அந்யஹா அப்படின்னு சொன்னால் உன்னை தவிர மற்றவர்கள், நீ இல்லாமல் மற்றவர்கள் அப்படின்னு சொல்கிறது. மற்றவர்கள்னால் யாரை சொல்கிறது? இங்கே தெய்வத்த கணஹா. தெய்வம்னு சொன்னாக்கா நமக்கு தெரியும், தெய்வம் தான் இங்கே தெய்வம். தெய்வங்கிற வார்த்தை வந்து தெய்வி தெய்வங்கிறதெல்லாம் சுவாமியை குறிக்கிறதாக இருக்குது. கணஹான்னு சொன்னாக்கா ஒரு குரூப்பு, கணபதினு சொல்கிறோமே, கணங்களின் பதி, ஒரு கூட்டங்களின் தலைவராக இருப்பவர்னு சொல்லலாம், அப்படி இருக்குது. இங்கே கணஹா தெய்வத்த கணஹான்னு சொல்கிறது. பூதகணம் தேவகணம்னு சொல்கிற மாதிரி ஒரு கூட்டங்கள், அதெல்லாம் தேவர்கள் கூட்டம் பூதங்கள் கூட்டம் மாதிரி இங்கே தெய்வத்த கணஹான்னு சொல்கிறது. அப்போ தெய்வங்களினுடைய கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு துவது அந்யஹா தெய்வத்த கணஹா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறது. இங்கே உன்னை தவிர இந்த மற்ற தெய்வ கூட்டங்களெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறார். பாணிபியாம் அபய வரதஹா. பாணிபியாம்னு சொன்னாக்கா கைகளினால், இரு கரங்களால்னு அர்த்தம். சம்ஸ்கிருதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிங்குலர் டூயல்னு ஒன்று இருக்குது, அப்புறம் ப்ளூரல்னு ஒன்று இருக்குது. இதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது மாதிரி இங்கே டூயலுக்கு வரக்கூடியது தான் இங்கே பாணிபியாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, இரண்டு கைகளால்ங்கிறத குறிக்கிறதாக இருக்குது. அப்போது துவது அந்யஹா தெய்வத்த கணஹா, உன்னை தவிர மற்ற தேவர்கள் அல்லது தெய்வங்களின் கூட்டம், பாணிபியாம்னு சொன்னாக்கா இரண்டு கைகளால், அபய வரதஹா என்ன பண்ணுறாளாம், மற்ற தெய்வங்கள்லாம் இரண்டு கைகளினால் அபயம் கொடுக்குறாளாம், இன்னொரு கையினால் வரதம், அதாவது வரம் கொடுக்குறா. இப்போ சுவாமியினுடைய கைகளை பற்றி சொல்லும் பொழுது ஒரு கையினால் அபயம், நீ பயப்படாதப்பா நான் உன்னை காப்பாற்றுறேன்னு சொல்லி அபயம் கொடுக்கறதாக ஒரு கை, இன்னொரு கையினால் வரதாயகம், வரத்தை கொடுப்பது, கேட்கறதெல்லாம் கொடுக்கறதாக ஒரு கை இப்படின்னு சாதாரணமாக எல்லா சுவாமியும் ரெண்டு கையினால் இதை கொடுக்கறது, இப்படி காமிக்கிறதுன்னு சொல்லி இங்கே சொல்கிறது முதல் லைனில். இன்னும் முடியலை இதனுடைய அர்த்தம். இப்போ ஃபஸ்ட்டு லைன் வரைக்கும் துவது அந்யஹா பாணிபியாம் அபய வரதஹா. இந்த வரதஹா தான் வந்து அடுத்த வார்த்தையோடு சேரும்பொழுது அபய வரதோன்னு போயிடணும், அது சான்ஸ்கிரிட் ரூலு. தெய்வத கணஹா. அடுத்த லைன் பார்ப்போம். துவமேகா நைவாசி பிரகடித வராபீத்தியபிநயா. இது எப்படி பிரிக்கிறோன்னா துவம் ஏகா நைவ அசி, ந ஏவ அசின்னு பிரிக்கலாம். பிரகடித வராபீத்திய அபிநயான்னு பிரிக்கிறது. அதாவது துவம் ஏகான்னு சொன்னாக்கா நீ ஒருத்தி மாத்திரமே, ஏகா இங்கே ஒரு அம்பாளை பார்த்து ஒரு பெண்ணை பார்த்து சொல்கிறதுனால ஏகா, துவம் ஏகா நீ ஒருத்தி மாத்திரம், நைவாசி ந ஏவ அசி அப்படி இல்லை எப்படி இல்லை, மற்ற தெய்வங்கள் இப்படி ரெண்டு கையினால் கொடுக்குற மாதிரி வச்சுட்டு இருக்காளோ இல்லையோ, அது மாதிரி நீ அப்படி இல்லை சொல்கிறாருன்னோ. பிரகட்டித்த, பிரகடனம் பண்ணுறதுன்னு சொல்கிறோமே, ஒரு டிக்ளரேஷன். அதாவது நம்ம தமிழே இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறோம், பிரகடனம் பண்ணுறோம், இன்னி முதல் இந்த ஒரு ரூல்ஸ் வந்து it comes into effect அப்படின்னு ஒரு பிரகடனம் பண்ணோன்னு சொல்கிறோம் தமிழில். அப்போ பிரகடனம்னா பப்ளிக்காக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுன்னு சொல்லலாம், ஒரு டிஸ்பிளே பண்ணுறதுன்னு சொல்லலாம். துவம் ஏகா ந ஏவ அசி பிரகட்டித்த, நீ அப்படி வெறும் ஒரு டிஸ்பிளேவாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக வராபீதி அபிநயா அப்படிங்கிறதுங்க. அதாவது அபிநயமாக வெறும் ஒரு பேருக்கு சும்மா ஒரு காட்டுறதுன்னு சொல்லுவாளோ இல்லையோ, பேருக்கு நானும் உனக்கு வரம் கொடுக்குறேன், உனக்கு அபயம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வரம் அபீதி அபிநயா, இதை வெறும் ஒரு கெஸ்டராக கையினால் நானும் காட்டுறேன்னு சொல்லி காமிக்காமிக்கு இருக்க நீ அப்படிங்கிறா. அப்போ என்ன அர்த்தம் பண்ணுறார்? முதல் ரெண்டு லைனையும் சேர்த்து பார்த்தாக்கா, உன்னை தவிர மற்ற தெய்வங்களெல்லாம் தன்னுடைய இரண்டு கைகள்னால வரம் கொடுக்குறேன் அபயம் கொடுக்குறேன்னு சொல்லி அவள் அப்படியே ஒரு பிரகடனம் பண்ணிட்டு ஒரு டிஸ்பிளேயை காமிச்சுட்டு அப்படியே நின்றுட்டுருக்கா. நீ ஒருத்தி மாத்திரம் அப்படி வெறும் டிஸ்பிளேவாக நீ காமிச்சுட்டு நிற்காமைக்கு இருக்க. இது என்ன சார் இது இப்படி சொன்னாக்கா மற்ற தெய்வங்களெல்லாம் குறைச்சி சொல்கிற மாதிரினா ஆகிறது அப்படின்னு கேட்டால், யாரையும் இங்கே குறைச்சி சொல்லிடல, அம்பாளை ஒசத்தியாக சொல்ல போகிற விஷயம் எப்படி வருதுங்கிறத அடுத்து பார்க்க போகிறோம். ஏன்னா இவ கைகளினால் இப்படி ஒரு வரம் கொடுக்குறேன் அபயம் கொடுக்குறேன்னு கைகள்னால ஒரு பிரகடனம் பண்ணிட்டு இவ நிற்கல அப்படிங்கிறத இப்போ சொல்லியிருக்கார். அடுத்த லைனுக்கு போனால் இன்னும் நன்னா புரியும். பயாத்து திராத்தும் தாத்தும் பலம் அபிச்ச வாஞ்சா சமதிகம். இது பாதி வார்த்தை உங்களுக்கு அழகாக புரியக்கூடிய வார்த்தைகள். பயாத்து பயத்திலிருந்து, திராத்தும் காப்பாற்றக்கூடியதாக, இது முதல் விஷயம். பயத்திலிருந்து காப்பாற்றக்கூடியதுனாக்கா அபயம் கொடுக்கறது தானே நேரடியாக. அப்போ இங்கே பயாத்து திராத்தும் தாத்தும் பலம் அபி, பலம்னு சொன்னாக்கா நமக்கு வேண்டின விஷயங்களெல்லாம் வரங்கள்லாம் கேட்குறோம் இல்லையா, அப்படிப்பட்ட பலன்களை தாத்தும் கொடுக்கக்கூடியவளாக கொடுக்கக்கூடியதாக, பலம் அபிச்ச அதையும் கொடுக்கக்கூடியதாக. எப்படிப்பட்ட பலனை கொடுக்கறதுனா வாஞ்சா சம் அதிகம், நமக்கு எவ்வளோ வேணும்னு கேட்குறோமோ அதை விட இன்னும் நிறைய அள்ளி கொடுக்கறதாம். அம்பாளுடைய திருவடிகளை பற்றி இங்கே சொல்லின்னு வரப்போகிறார். இப்போ முதல்ல மற்ற தெய்வங்கள்லாம் கையினால் அபயம் கொடுக்குறேன் வரம் கொடுக்குறேன்னு காமிச்சுட்டு இருக்கா. நீ உன் கையினால் அப்படி காமிக்கவே இல்லை. ஏன்னா உனக்கு காமிக்க வேண்டியதே இல்லை. ஏன்னா நீ வெறும்னு காமிக்க போகிறதில்ல. நான் அப்படி வரமாக என்ன கேட்க போகிறேனோ, எனக்கு என்ன வேணும்னு ஆசையாக நான் கேட்குறேனோ, என்னுடைய வாஞ்சைகள்லாம் என்ன இருக்கோ அது கேட்டதுக்கு மேலே கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட எக்ஸ்பர்டீஸ் இருக்குது. சம் அதிகம். லலிதா சஹஸ்ரநாமத்தில் என்ன சொல்கிறது? புண்ணியா புண்ணிய பலப்பிரதாங்கிறது.
புண்ணியம் அபுண்ணியம் ரெண்டுத்துக்கும் பலனை கொடுக்கக்கூடியவளாக அவளே தான் இருக்கா. ஏன்னா எப்படி நடந்துக்கணுங்கிற விஷயங்களையும் அந்த கமாண்டையும் அவள் தான் கொடுக்குறா. நிஜாக்ஞா ரூப நிகமா, அதன்படி நடந்து சரியான முறையில் நம்ம நடந்துட்டோம்னாக்கா அதுக்கு கொடுக்க வேண்டிய பலனை கொடுப்பவளாகவும் பலதாத்தாவாகவும் அவள் தான் இருக்காங்கிறது. இங்கே அம்பாளுடைய ஒரு காருண்யத்தை முக்கியமாக வச்சு இங்கே ஆச்சாரியால் ஸ்தோத்திரம் பண்ணுறதுனால என்ன சொல்கிறார், நான் கேட்கறதுக்கு மேலே இன்னும் நிறைய அள்ளி கொடுக்கறதுக்கு நீ காத்துன்னு இருக்க, வாஞ்சா சம் அதிகம் அப்படின்ட்டு. நாலாவது லைன், சரண்யே லோகானாம் தவஹி சரணாவேவ நிபுணௌ. இதை எப்படி பிரிக்கிறோம்? சரண்யே லோகானாம், இதை ஆக்சுவலாக திருப்பி போட்டுக்கணும். லோகானாம் சரண்யேன்னு சொல்லிட்டு தவஹி சரணௌ ஏவ நிபுணௌ அப்படின்னு பிரிக்கணும். இப்போ லோகானாம் சரண்யேன்னு சொன்னாக்கா இந்த லோகங்களெல்லாம் அடைக்கலம் புகக்கூடிய சரணாகதின்னு இந்த லோகங்களெல்லாம் யார்கிட்ட வந்து நிற்கிறதோ அந்த அம்பிகை அப்படிங்கிறது. இதுதான் நமக்கெல்லாம் கொஞ்சம் பாப்புலரான ஸ்லோகம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதேன்னு தேவி மகாத்மியத்தில் வரக்கூடிய ஸ்லோகம். அங்கே சரண்யே அப்படின்னு கூப்பிடுறது இதே வார்த்தை தான். அதாவது அனைவரும் அடைக்கலம் புகக்கூடியவளாக, அனைவருக்கும் அடைக்கலம் கொடுப்பவளாக இருப்பவளேன்னு அங்கே சொல்கிறது. இங்கே அதை ஸ்பெசிஃபை பண்ணி மனுஷாளுக்கு மாத்திரம் இல்லை, லோகானாம் சரண்யேன்னு எல்லா உலகங்களுக்கும் அடைக்கலமாக இருப்பவளே அப்படின்னு கூப்பிடுறார். லோகானாம் சரண்யே தவஹி அப்படின்னா உன்னுடைய சரணௌ ஏவ, அது சேர்த்து சொல்லும்பொழுது சரணாவேவன்னு வருது. உன்னுடைய திருவடிகள் இருக்கே அந்த ரெண்டு இணை திருவடி இணைகள், அதுவே நிபுணத்துவம் நிறைந்ததாக இருக்குது, எக்ஸ்பர்டீஸ் நிறைஞ்சதாக இருக்குதுன்னு சொல்லி நிபுணௌ அப்படின்னு கொடுத்துருக்கார். தவஹி சரணௌ ஏவ நிபுணௌ. அப்போது இப்போ முழுக்க எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அர்த்தமாக பார்த்தோம்னா, உன்னை தவிர மற்ற எல்லா தெய்வங்களும் தெய்வ கூட்டங்கள்னு போட்டார். மொத்தமாக எல்லா தெய்வ கூட்டங்களும் என்ன பண்ணுறது, தன்னுடைய ரெண்டு கையை வச்சுண்டு ஒரு கையினால் நான் உனக்கு அபயம் கொடுக்குறேன், ஒரு கையினால் உனக்கு கேட்குற வரங்களெல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு டிஸ்பிளேவாக அப்படியே காமிச்சுண்டு பிரகடனம் பண்ணிட்டு நிற்கிறது. ஆனால் நீ அந்த மாதிரி இல்லை, தொமேகா நைவ அசி, நீ அப்படி இல்லவே இல்லை, நீ ஒருத்தி மாத்திரம், நீ டிஃப்ரெண்ட்டாக இருக்க, யுனீக்காக இருக்க அப்படிங்கிறார். ஏன் யுனீக்காக இருக்க, நீ ஏன் அப்படி கையினால் வரம் கொடுக்குறேன் அபயம் கொடுக்குறேன்னு நீ காமிக்கல அப்படின்னா, அப்படி காமிக்க வேண்டிய அவசியம் இல்லையே. ஏன்னா இந்த பக்தனாகப்பட்டவனுக்கு என்னெல்லாம் வாஞ்சைகள் இருக்கோ அதற்கும் மேலே அள்ளி அனுகிரகம் பண்ணுவதற்கும் அவனை பயத்திலிருந்து காப்பாற்றுவதற்கும் உன்னுடைய இரண்டு திருவடிகள் இருக்கே அதுவே போருமே, அதுவே ரொம்ப எக்ஸ்பர்டீஸ் நிறைஞ்சதாக இருக்குது, அந்த கால்கள் போகிறோம், நீ கையினால் என்னத்துக்கு காட்டுவானே அப்படின்னு இந்த திருவடியினுடைய பெருமையை சொல்கிறார். என்ன அழகு, என்ன கவித்துவம், என்ன ஓமை.
இது யாரால் இப்படி திங்க் பண்ண முடியும்? சாட்சாத் ஆச்சாரியால் மட்டும்தான் இப்படி திங்க் பண்ண முடியும். ஆச்சாரியர்களுடைய அவதாரமாகவே வந்த பெரியவாளால் தான் இந்த எக்ஸ்பிளனேஷனையும் இப்படி நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி கொடுக்க முடியும். இந்த ஒரு பாயிண்ட்டை சொல்லும் பொழுது அபிராமி அந்தாதியில் வரக்கூடியதாக இன்னும் ரெண்டு ஸ்லோகம் ஞாபகத்துக்கு வருது. அவரும் கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு பாயிண்ட்டை சொல்கிறார். மற்ற தெய்வங்கள்னு சொல்லி எதையோ ஒரு சமயங்கள்னு அதை பின்னாடிலாம் பல பேர் போயின்னு இருக்கா, நான் அது பின்னாடிலாம் போகிறதுக்கு நான் இன்ட்ரெஸ்டட் இல்லை, ப்ரிப்பேர்டாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தேரும்படி சில ஹேதுவும் காட்டி முன் செல்கதிக்கு அப்படின்னு ஒரு ஸ்லோகம் வருது. அதில் சமயம் ஆறும் தலைவி இவளாயிருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயம் என்று கொண்டாடிய வீணருக்கே அப்படிங்கிறார். அதாவது 6 சமயங்கள்னு சொன்னாக்கா ஷண்மதங்கள்னு சொல்கிறோமே, ஆச்சாரியால் நமக்காக வரையறை பண்ணி கொடுத்த அந்த ஷண்மதங்கள், அதுக்கு எல்லாத்துக்கும் தலைவியாக இவளே தான் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை அங்கே மென்ஷன் பண்ணுறார் அபிராமி பட்டர். சமயம் ஆறுக்கும் தலைவி இவளாயிருப்பது அறிந்திருந்தும், அது தெரிஞ்ச பிறகு அதை தெரிஞ்சுண்டு கூட இதையும் தாண்டி வேறும் சமயம் உண்டு என்று கொண்டாடிய வீணருக்கேங்கிறார். இவ்வளோ தூரம் இதை தெரிஞ்சுண்டாச்சு, இது எல்லாத்துக்கும் தலைவியாக இவ ஒருத்தி தான் இருக்கான்னு தெரிஞ்ச பிறகு இதை தவிர வேறு சமயம்னு ஒன்று இருக்குன்னு நினச்சிட்டு வீணாக டயத்தை போக்கின்னு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அங்கே சொல்கிறார். அதே மாதிரி இன்னொரு ஸ்லோகத்தில் வீணே பலிகவர் தெய்வங்கள் பால் சென்று மிக்க அன்பு பூனேன் அப்படின்னு இன்னொரு இடத்துல சொல்கிறார். அங்கே என்ன அர்த்தம்னா, மற்ற தெய்வங்கள்லாம் தங்கிட்ட வரக்கூடிய பக்தங்கிட்டேருந்து நீ எனக்கு இந்த காணிக்கையை போடு அதை போடுன்னு கேட்டு வாங்கிட்டு உக்காண்டிருக்கு. ஆனால் அப்படி போடுற காணிக்கையும் வீணாக தான் போகிறது. அப்போ என்ன அர்த்தம்? அவனுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறதுன்னு சொல்கிறார். அதுதான் வந்து இங்கே வீணே பலிகவர் தெய்வங்கள் பால் சென்று, அப்படிப்பட்ட தெய்வங்கள்கிட்ட போய் நான் அன்பு பூனேன், அவளை போயெல்லாம் நான் வழிபட மாட்டேன், ஏன்னா எனக்கு நீ ஒத்தி போகிறோம், உனக்கு அன்பு பூண்டு கொண்டேன் நின் புகழ்ச்சி அன்றி பேனேன் ஒரு பொழுதும் அப்படின்ட்டார். உன் ஒருத்தியை தவிர நீ யாருன்னு எனக்கு தெரிஞ்சாச்சு, உன் ஒருத்தியை தவிர இனிமேல் நான் வேறு எந்த தெய்வத்துக்கிட்டையும் நான் போகிறதாக இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப கிளியராக ஒரு விஷயத்தை இங்கே ரெக்கார்ட் பண்ணிட்டார். இதே அம்பாளை தான் நம்ம மகாவிஷ்ணுவாக நம்ம ஸ்தோத்திரம் பண்ணுறோம். அந்த மகாவிஷ்ணு என்ன பண்ணுறார்? பகவத்கீதையில் இதே தான் சொல்கிறார். சர்வதர்மான் பரித்தியஜ்ய மாம் ஏகம் சரணம் ரஜ அப்படின்றார். நீ பாக்கி எல்லாத்தையும் விட்டு ஒழிச்சிரு, என் ஒருத்தனை பிடிச்சிக்கோ, நான் உன்னை எல்லா பாபங்கள்லேருந்தும் மீட்டெடுத்து உனக்கு மோட்சத்தை கொடுக்குறேன், கவலைப்படாத பயப்படாத அப்படிங்கிறார். அதனால் இந்த அம்பாளே தான் சர்வதேவதா ஸ்வரூபமாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டோம்னாக்கா வேறு எதையுமே நம்ம தேட வேண்டியதில்லை. இந்த ஒரு பாயிண்டில் இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. சௌந்தர்ய லஹரியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்லோகமும் பெரிய ஒரு மந்திர சாஸ்திரம். இதில் ஒரு ஒரு ஸ்லோகத்துக்கும் ஒரு ஒரு விதமான ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு யோக்கியத்தை இருக்குதுன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம். அதாவது இந்த ஒரு ஸ்லோகத்தை மாத்திரமே எடுத்துட்டு ஒரு மண்டலம் ஜபம் பண்ணால் என்ன கிடைக்கும் அப்படின்னு காமியார்த்தமாக ஒரு விஷயத்துக்காகன்னு இந்த ஸ்லோகத்தை ஜபம் பண்ணுறது, இந்த ஸ்லோகத்துக்கு உண்டான ஒரு யந்திரம் ஒன்று வரைஞ்சி அல்லது ஒரு கோலத்தை வரைஞ்சி அதை கொண்டு நம்ம நித்தியப்படி இவ்வளோ ஜபம் பண்ணால் இவ்வளோ இப்படிப்பட்ட ஒரு நைவேத்தியம் பண்ணாக்கா என்ன பலன் கிடைக்கிறது அப்படின்னு சொல்கிறதாக நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. ஆன் ஒன் ஃபேக்டர் அது வந்து நம்ம கரெக்டாக இல்லையான்னு கேட்டால் நிச்சயமாக கரெக்ட், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. பெரிய மந்திரசாஸ்திரம் தான் இது, பெரியவாளும் அதை பற்றி சொல்லியிருக்கா. ஆனால் அப்படி ஒரு காமியார்த்தமாக ஒரு பர்பஸ் ட்ரிவனாக இந்த ஸ்லோகத்தை நம்ம சாண்ட் பண்ணுறதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னு கேட்டால், இந்த ஸ்லோகத்தை அணு அணுவாக அர்த்தம் புரிஞ்சுண்டு மனசை லயிச்சு அம்பாள்கிட்ட அவளுடைய அனுகிரகத்துக்காக மட்டும்னு இதை பாராயணம் பண்ணுறது தான் ரொம்ப வசதி. ஏன்னா நமக்கு என்ன வேணுமோ வேண்டியதுக்கு மேலே கொடுக்கறதுக்கு அவள் காத்துன்னு இருக்கா. அம்மாவுக்கு தெரியாதா குழந்தைக்கு என்ன வேணும்னு? ஆனால் குழந்தை என்ன பண்ணணும், அம்மாவுடைய அரவணைப்பில் இருக்கணும், அம்மாவுடைய பார்வையில் இருக்கணும். அம்மா பார்வையிலேயே நான் படமாட்டேன், நான் எங்கேயோ வேறு ஒரு காண்டினென்ட்டில் போய் ஒளிஞ்சுப்பேன் அப்படின்னு இவ்வளோ விட்டுட்டு ரொம்ப தூரம் தள்ளி ஓடி போயிட்டு எனக்கு வேண்டியதை அம்மா கொடுக்கவே இல்லையே அப்படின்னா அம்மா எப்படி கொடுப்பா? அம்மா கொடுக்க வேண்டாம், அம்மா கண்ணில் படமாட்டேன்னு போய் ஒளிஞ்சின்றது யார் தப்பு? அது மாதிரி இல்லாமக்கி அம்மாவுடைய அரவணைப்பிலேயே இருக்கணும், அம்மாவுடைய காலடியிலேயே இருந்துட்டு இருக்கணும். அது ஒன்று போகும், நமக்கு வேண்டியதை அவள் கொடுத்துருவாங்கிற நம்பிக்கையில் நம்ம பண்ணோன்னாக்கா இதை பற்றின ஒரு கவலையே நமக்கு வேண்டியது இருக்காது. அதே மாதிரி ஒரு 3-4 பேர் இந்த ஒரு விஷயமும் கேட்டிருந்தா, இந்த ஒரு ஒரு ஸ்லோகத்துக்கு உண்டான கோலங்கள் அல்லது யந்திர டிசைன் இதை பற்றி இல்லாமல் சொன்னால் தேவலாமேன்னு. அது சொல்கிறதாக ஒரு பிளானில் இல்லை. ஏன்னா அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பல யந்திரங்கள்ல அதில் வந்து பீஜ மந்திரங்கள்லாமும் சேர்ந்ததாக இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் குருமுகமாக உபாசனை வழியாக அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது தான் வந்து ஸ்லாக்கியம். அப்படி தான் தெரிஞ்சுக்கணும், வேறு செகண்ட் ஆப்ஷன் கிடையாது. அதனால் நம்மளும் ஏதோ ஒரு புஸ்தகத்தை வாங்கி அதில் போட்டிருக்க மாதிரி நம்ம ஒரு கோலம் போட்டுன்றலாம், அதை வச்சு நம்ம பண்ணலான்னு நினச்சி பண்ணாக்கா அது அனாவசியத்துக்கு நம்மளே ஒரு ரிஸ்க்கு சேர்த்துக்கிறதாக ஆகும். அதனால் ஜாக்கிரதை தேவை, அதையும் சொல்லிடுறேன். பெரியவாளே வந்து ஸௌந்தர்ய லஹரியை பற்றி சொல்லும் பொழுது என்னென்ன ஸ்லோகம் என்னென்ன பலனை கொடுக்கறதாக இருக்குங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் சொல்லியிருக்கா. தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகத்தில் வருது. அது இல்லாமல் சொல்லிட்டு பெரியவா சொல்கிறா, இந்த ஸ்தோத்திரம் முழுக்க இவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷமாக இருக்கும் பொழுது அந்த ஒன்றொன்றுத்தை எடுத்து இதுக்கு இந்த பலன் அதுக்கு அந்த பலன் அது பின்னாடி நம்ம போக வேண்டாமே, அம்பாளை முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பெரிய பயனாக இதை யூஸ் பண்ணிட்டா தேவலாங்கிற மாதிரி தான் பெரியவாளுடைய ஒப்பீனியனும் அங்கே இருக்குது. அதனால் அதே மாடல்லையே நம்ம போவோம், அப்படியே ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுவோம். இப்போ மறுபடியும் இன்றைக்கி இந்த 4வது ஸ்லோகம், இதை நிறைய இன்னும் சொல்லலாம், இந்த ஒரு ஸ்லோகத்துக்கான அர்த்தம் மட்டுமே அவ்வளோ சொல்லலாம், அவ்வளோ வசத்தியான ஸ்லோகம் இருந்தாலும் குயிக்காக ஒரு ரீகேப்பாக மட்டும் இப்போ ஒரு ஒரு லைன் வைஸ் போயிட்டு இன்றைக்கி இதோட பூர்த்தி பண்ணிக்கலாம். துவது அந்யஹா பாணிபியாம் அபய வரதஹா தெய்வத கணஹான்னு முதல் லைனில் வந்தது.
உன்னை தவிர மற்ற தேவ கூட்டங்கள் எல்லாம் கைகளினால் அபயத்தையும் வரத்தையும் கொடுக்கிறேன்னு சொல்லின்னு உட்காண்டிருக்கு. நீ ஒருத்தி மாத்திரம் அப்படி வெறும் பிரகடனம் பண்ணிட்டு உட்காண்டில்ல, அபிநயமாக வெறும் டிஸ்பிளேக்காக ஒரு அபிநயமாக கையை காமிச்சுன்னு நீ நிற்கல அப்படின்னு ரெண்டாவது லைன். துவம் ஏகா ந ஏவ அசி பிரகடித வராபீத்திய அபிநயா. மூணாவது லைனில் என்ன சொல்கிறார்? கையினால் நீ காட்ட வேண்டியதில்லை, ஏன்னா என்ன அதில் இந்த அபயம் வரம்னு சொல்லக்கூடிய விஷயங்களை கொடுக்கறதுக்கு வேண்டியதுக்கு மேலே கொடுக்கறதுக்கு உன்னுடைய திருவடிகளுக்கே நிபுணத்துவம் இருக்குன்னு மூணாவது நாலாவது லைனில். பயாத்து திராத்தும் தாத்தும் ஃபலம் அபீச்ச வாஞ்சா சம் அதிகம் சரண்யே லோகானாம் தவஹி சரணௌ ஏவ நிபுணௌன்னு பிரிச்சிருக்கு. இப்போ அதை சேர்த்து, அதாவது சில இடங்கள்லாம் இந்த சரணாவேவன்றது வரணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு புரியறதுக்காக பிரித்து சொல்லிட்டு ஸ்லோக ஃபார்மேட்டில் ஒரே ஒரு தடவை இப்போ கரெக்டாக அதை திருப்பி சொல்லிவிட்டு இந்த கிளாஸை பூர்த்தி பண்ணிக்கலாம். த்வதன்யः பாணிப்யாம் அபயவரதோ தெய்வதகணः த்வமேகா நைவாசி பிரகடித வராபீத்யபிநயா பயாத் த்ராத்தும் தாத்தும் ஃபலமபி ச வாஞ்சா சமதிகம் சரண்யே லோகானாம் தவஹி சரணாவேவ நிபுணௌ. அடுத்த கிளாஸு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மறுபடி சந்திப்போம். பெரியவா சரணம். ராம் ராம்.